ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நான் வந்து இன்றைக்கி மதியம் என்ன லன்ச் சமைச்சிருக்கேன் அப்படின்றதான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். இது வந்து நான் இன்றைக்கி சாதம் வந்து வடிக்கலை, எப்போதும் வடித்து சாப்பிட்றது தான். இன்றைக்கி வந்து நான் இது தயிர் கொஞ்சம் நிறைய இருந்தது, மீந்து போயிட்டு அப்படியே வீணாயிடும் இல்லையா, மழை நாளாக இருக்கிறனால தயிர் போட்டு நம்ம ரொம்ப சாப்பிட மாட்டோம். அதனால் வந்து நம்ம அதை தயிர் சாதமாக வந்து கிளறி சூடாக சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது. உடம்பு வந்து மழை நாள், அதாவது பனி நாளாக இருக்கா தவிர ஹீட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தயிர் சாதம் சாப்பிட்டா நல்லதுன்றனால கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால நம்ம வந்து இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலான்னு அதுதான் குக்கரில் வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருக்க சாதத்தை வந்து நம்ம ரசம் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அப்படியே இருக்க சாதத்தை நம்ம அப்படியே தயிர் சாதமாக கிண்ட ஈஸியாக இருக்கும் தான் குக்கரில் வந்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு வறுவல் தான் வந்து நான் செஞ்சுருக்கேன். இது வந்து நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க, தெரியாதவங்களுக்காக சும்மா லைட்டாக எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பொதுவாக சேப்பங்கிழங்கு பண்ணும்போது நம்ம வந்து தண்ணியில் போட்டு ஒரு விசில்லாம் விட விடுறதில்ல, அதாவது குக்கரில் வைக்க தேவையில்ல, சும்மாவே போட்டு ஒரு ஆவி விட்டாலே போதும், 5 நிமிஷத்தில் வெந்துடும். அதை எடுத்துகிட்டு உரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி காரத்தூள், அப்புறம் சாதா தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது மாதிரி குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் மசாலா தூள் வேண்டவங்க சேர்த்துக்கலாம். சில பேர் பெருஞ்சீரகத்தூள், நான் பெருஞ்சீரகத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சால்ட்டு, அப்புறம் பூண்டு வந்து தோலோடையே நல்லா நசுக்கி போட்டு நம்ம இது எல்லாத்தையும் பரட்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வாணலில் போடாமல் இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டோம்னா ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் அதை தான் இன்றைக்கி செய்யலான்னு அதை ரெடி பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா தயிர் வந்து தாளித்து கொட்டி வச்சுட்டேன். அப்புறம் வந்து சூடாக எப்போதும் போல் ரசம் தான், மிளகு ரசம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த நாளில் எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த சளி ப்ராப்ளம் அந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்குது. அதனால் சாப்பிடவும் கொஞ்சம் பிடிக்கல அப்படின்ற மாதிரி இருந்தது. அதனால் சரி சிம்பிளாக அது மாதிரி வச்சுக்கலாமேன்னு அதுதான் செஞ்சுருக்கேன். காய் சாப்பிட்றது நல்லதுன்றனால பீன்ஸ் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக எங்கள் ஊரில் கிடச்சிது. அதனால் நான் அது கொஞ்சம் வாங்கியதுனால அது கொஞ்சம் பொரியல் பண்ணிவிட்டு ரசம் அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டுக்கலான்னு நான் அதுதான் வந்து செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுவுமே ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. நான் அப்பப்போ பரட்டி விட்டுக்கிட்டே நான் அப்படியே நான் வேலையும் பார்க்குறேன். அதாவது நம்ம வந்து பாத்திரத்தெல்லாம் வந்து ஒழிச்சு போடுறது இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சுக்கலாம். ஏன்னா இது செய்யறதுக்கு லேட் ஆகும், ஃப்ரை ஆகிறதுக்கு. நம்ம வந்து கிளறிட்டே இருந்தால் குழ குழன்னு ஆகிடும். அதனால தான் வந்து நான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சேப்பங்கிழங்கு உரிச்ச வந்து மேற்று தோல்லாம் இருக்கு இல்லையா, அது பீன்ஸ் அந்த இந்த இதெல்லாம் தனியாக நான் வந்து இந்த பிளேட்டில் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து குப்பைக்குள்ளே ஒழிச்சு போட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் அப்புறம் பாத்திரத்தையும் ஒழிச்சு போட்டேன். நம்ம இது மாதிரி செய்யும்போதே அப்படியே இந்த வேலையை முடிச்சிட்டோம்னா நமக்கு இந்த வேலை ஈஸியாக இருக்கும். அப்புறம் சாப்பிட்டுட்டு கழுவுற ஜாமான் ரொம்ப இருக்காது. இந்த பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா நான் இந்த வாளிலாம் வந்து ஆயில் ஊற்று, அதாவது சமைக்கிற எண்ணெய், எஸ்பிஎஸ் இந்த எண்ணெய்லாம் சமைப்போம் இல்லையா, கடலை எண்ணெய், அதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். அது வந்து ஊற்றி வச்சுருந்தேன். சரி இதை அப்பப்போ விளக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ட்டு விளக்கி வச்சு தான் வந்து தண்ணி வடிய போட்டிருக்கேன். அப்புறம் ஜாமான் கழுவி போகிறதுக்குள்ளே இதெல்லாம் எடுத்து நான் ஏற கட்டிட்டு தான் நான் அதை செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இது எப்போதும் போல் பூஜை இதுதான். அது வந்து சாமிகிட்ட வச்ச பூவெல்லாம் எடுத்து நம்ம அந்த மாயில சாமி பூஜைக்கு மேலே மாட்டுவோம் இல்லையா பூஜை ரூமில், அது இதெல்லாம் கொஞ்சம் காஞ்சு போயிருந்தனால கொசு வந்து நிறைய அடங்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதனால் சரின்னு அதெல்லாம் எடுத்து நான் இந்த மாதிரி கவரில் தனியாக சேர்த்து வச்சுருவேன். இந்த மாதிரி காஞ்ச சருக்கெலாம் இது வந்து கால் படாத இடம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல தண்ணியில் விட்டுடலாம். இல்லைன்னா கால் படாத இடம்னு சொல்லிட்டு இந்த வயல் வரப்பு இந்த மாதிரி இதில் நம்ம வந்து இதை போட்டுடலாம். அதை கவரை போடாமல் இதை மட்டும் மாற்றி நம்ம வந்து இந்த மாதிரி பேப்பர் கவர் இருந்தால் கூட போடலாம். அது அவ்வளோவா ஸ்ட்ராங்காக இல்லைனாலும் இப்போ நான் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி போடும்போது நம்ம கவரை கூட எடுத்துகிட்டு நமக்கு ஏதாவது பேப்பர் கவர் அந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நியூஸ் பேப்பரில் கூட பொட்டலம் மாதிரி நம்ம கட்டி தூக்கி போட்டுடலாம். தண்ணியில் போடும்போது கவரை போடாமல் போடுறது நல்லதாக இருக்கும். ஏன்னா கவர் இருந்தால் தான் நிறைய சொல்லுவாங்க இல்லையா, இந்த கவர் யூஸ் பண்ணோம்னா தண்ணி இதெல்லாம் வந்து பாதிக்கப்படுதுன்னு. இப்போதைக்கு நான் அதில் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கும் அது மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக அது மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூஜை பொருள்லாம் பொதுவாக சாமிகிட்டேருந்து வர பூவெல்லாம் கால் மிதிப்படக்கூடாது, சாமி மேலே வச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் விஷயங்களை ஃபாலோ பண்ணுறேன். வேறு விஷயம் நல்ல விஷயமா இருக்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சதையும் எனக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நிறைய விஷயங்களை அது மாதிரி ஷேர் பண்ணிக்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஒன்றும் எனக்கு பெருசாக வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.